இதை போல் ஒரு jeera rice செஞ்சிடுங்க. கூடவே இந்த முட்டை மசாலாவும் செஞ்சிடுங்க. இது ரெண்டும் ஒன்றா வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக இது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு 50 கிராம் முந்திரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துடலாம். முந்திரி இந்த அளவுக்கு செவந்து வர டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இதையும் கூடவே கலந்து விட்டுருங்க. 5 பச்சை மிளகா காரத்துக்கு 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து இந்த கப்பால் 2 கப் ரைஸ் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸு. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி சேர்த்துக்குங்க. ரைஸ் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த நெய்யிலே அரிசி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 2 கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். அதில் வந்து 1.5 கப்பு தேங்காய் பால், 1.5 கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். மொத்தம் 3 கப்பு. தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காக எடுக்காதீங்க, தண்ணியாகவே எடுத்துக்கோங்க. 1.5 கப்பு தேங்காய் பால், கூடவே 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துடலாம். கூடவே பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கங்கம்மா. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட கட்டி கொடுக்கலாம், ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஒரு மீடியமான தீயில 10 நிமிஷம் மூடி வைங்க, நடுவில் கலந்து விடுங்க. பாருங்கம்மா, நான் டைம் வந்து 10 நிமிஷம் சொன்னேன், ஆனால் 10 நிமிஷம் இல்லை, 8 நிமிஷம் தான் ஆயிருக்கு. பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இழுத்து அதே போல் ரைஸும் நல்லா வெந்திருக்கு, உடையாமல் இருக்குது பாருங்கள். அதே போல் அடியும் பிடிக்கல. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்பவே சிம்பிளான jeera rice ரெடி. இப்போ இந்த ஜீரா ரைஸுக்கு மேட்சான முட்டை மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு தவா வச்சுக்கலாமா. தவா சூடானதும் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே 2 பச்சை மிளகா 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது சேர்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் பொடியை நறுக்குன 2 பெரிய தக்காளி இதை சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிய வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. தக்காளி நல்லா மசிய வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் வெங்காயம் தக்காளி. இப்போ அடுப்பு தீ குறைச்சி வச்சுட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 5 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு. வெங்காயம் வதக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதை பார்த்து சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி, வெங்காயம் தக்காளி வேகிற அளவுக்கு தண்ணி. இந்த தண்ணி வந்து கொஞ்ச நேரம் நல்லா சுண்டி வர அளவுக்கு 1லேருந்து ஒரு 1.5 நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. பாருங்கம்மா, நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா ஒரு வழவழப்பாக வந்திருக்கு பாருங்க கிரேவி. இந்த கிரேவி வந்து இப்படி சைடில் தள்ளிடுங்க.
நான் ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா மெலிசாக கண்ணாடி மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நடுவில் அப்படி சேர்த்துருங்க. நீங்கள் சேர்த்துட்டு இதை போல் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிடுங்க. அதே போல் வெங்காயம் வந்து நல்லா மெலிசாக கண்ணாடி மாதிரி கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபைனலாக சாப்பிடும் போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து எல்லா மசாலாவும் ஒன்றா நீங்கள் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துடலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், பெப்பர் கரம் மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் வந்து 4 முட்டை எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்படி 4ஆக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு இப்போ வந்து இதை போல் 2 கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்துகிட்டு இப்படி நல்லா கலந்து விடுங்க. இதை போல் கலக்கும் போது நமக்கு முட்டையும் வந்து பொடியாக ஆகாமல் இருக்கும். நல்லா மசாலா கூட முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். முட்டை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதே போல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எந்த சாதத்துக்காக இருந்தாலும் சைட் டிஷ்ஷாக ரொம்பவே மேட்ச் ஆகும். அதே போல் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். பொடியை நறுக்குனா கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஜீரா ரைஸும் முட்டை மசாலாவும் செஞ்சாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.